மூலத்து கெல்லாம் மூலம் மாயுறு பவள் ஆதிசக்தி என்னை நீதானே மூலத்து கெல்லாம் மூலம் மாயுபவள் ஆதிசக்தி என்னை நீதானே சூரிய சந்திரனுக்கு ஒளி தரும் பேரொழி ஆதிசக்தி என்னை நீதானே சூரிய சந்திரனுக்கு ஒளி ஒளித்தரும் பேரொழி ஆதிசக்தி என்னை நீதானே वेदं वे विवान् இருப்பவளும் அன்னை ஆதிசக்தி வேதம் விமானம் பூமியாக இருப்பவளும் அன்னை ஆதிசக்தி அகில சராசரட்சகியாம் ஆதிசக்தி அன்னை நீதானே அகில சராசரட்சகியாம் ஆதிசக்தி அன்னை நீதானே சகத யோகியில் ஆனந்த சக்தி ி என்ே சகதயோகியில் ஆனங்கமே சக்தி என்னை நீதானே எங்கும் குஞ்சிலும் என் ஹிருதயத்திலும் சக்தி என்னை நீதானே எங்கும் என்ும் என் ஹயத்திலும் ஆதிசக்தி அன்னை நீதானே சகஜதாயினி சர்வாந்த ராமினி அபய பிரதாயினி ஆதிசக்தி சகஜதாயினி சர்வாந்த ராமினி அபய பிரதாயினி ஆதிஷக்தி அமிர்தவஷினி ஆனந்தவாசினி ஆதிசக்தி அன்னை நீதானே அமிரசினி ஆனந்தவசினி ஆதிசக்தி என்னை நீதானே சப்தஸ்வரங்களிலும் ஏழு சக்கரங்களிலும் ஆதிசக்தி என்னை நீதானே சப்தஸ்வரங்களிலும் ஏழு சக்கரங்களிலும் ஆதிசக்தி என்னை நீதானே அமைதி தரும் தானம் மே ஒளிமய மன வழியாகும் அமைதி தரும் தியானம் மே ஒளிமயமான வழியாகும் சிந்தனை இல்லாத தியானத்தை எழுபவழாதி சக்தி என்னை நீதானே சிந்தனை இல்லாத தியானத்தை அருள்பவள் ஆதி சக்தி நெய் நீதானே சகல சக்திக்கும் அருள் மாழை பொழிபவள் ஆதி சக்தி என்னை நீதானே சகல சக்திக்கும் அருள் மாழை பொழிபாவள் சக்தி என்னை நீதானே பிறவி பயனை அடையச் செய்தாய் உன் புகழ் பாடவே பிறந்தேனே பிறவி பயனை அடைய செய்தாயன் பூகழ் பாடவே பிறந்தேனே எங்கும் நிறைந்த பரம்பொருளே என்னை அதிசக்தி நீதானே எங்கும் நிறைந்த பரம்பொருளே அன்னை அதிசக்தி நீதானே என்னுள் என்னை அறிய செய்தாய் என்னை அதிசக்தி நீதானே என்னுள் என்னை அறிய செய்த என்னை அதிசக்தி நீதானே உன்னை என்று வேறொன்றும் அறியேன் என்னை அதிசக்தி நீதானே உன்னை என்று வேறொன்றும் அன்னை அதிசக்தி நீதானே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஸ்ரீ நிர்மல்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஸ்ரீ நிர்மல்மா ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி ஸ்ரீ மகா காளியும் ஸ்ரீ நிர்மல்மா ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகா சரஸ்வதி श्री महा काली श्री निर्मल मा अखिलेश्वरी भुवनेश्वरी राजेश्वरी श्री निर्मल मा अखिलेश्वरी भुवनेश्वरी राजा राजेश्वरी श्री निर्मल मा जगदीश्वरी योगेश्वरी मोक्ष प्रदायी श्री निर्मल मा जगदीश्वरी योगेश्वरी मोचा प्रदायिनी श्री निर्मल माँ मोचा प्रदायीनी सी निर्मल माँ मोचा प्रदाय यीनी निर्मल